தமிழ் மக்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம்ங்க. உங்களில் ஒருவனாகிய நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். எப்பா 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 என்ன அடிங்க அது! சே, ஓப்பனிங் இறங்கின ரெண்டு பேரும் வச்சு செய்ய செய்யின்னு செஞ்சாங்கங்க. இல்லைன்னு சொல்லவே முடியாது. நம்ம ஜெய்ஸ்வால் என்னடான்னா சோறு போடுறாரு, நம்ம வைபவ் சூரியவன்சி என்னடான்னா குழம்பு ஊற்றுறாரு. இப்படி குழம்பு ஊற்றி சோறு வச்சு ராஜஸ்தான் ராயல்ஸ் அப்படிங்கிற டீமை, ஒரு குடும்பத்தை நல்லா கொண்டு போயிட்டு இருந்தாங்கங்க. ஆனால் யாரு கண்ணு பட்டுச்சோ தெரில, பையன் அவுட் ஆகிட்டு போனார், டீம் சோலி முடிஞ்சிங்க. ஆமாங்க, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஐபிஎல் இந்தியன் பிரீமியர் லீக்கோடைய Rajasthan Royals versus Lucknow Super Giants மேட்சை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஒரு மேட்ச்சில் பதினாலு வயதே ஆன வைபவ் சூரியவன்ஷி அப்படிங்கிற ஒரு சின்ன பையன், நான் சின்ன பையன் என்னை சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மேட்சுக்குள்ளே வந்தார். அதுவும் மிடில் ஆர்டரில் இறக்குவாங்க, லோ ஆர்டரில் இறக்குவாங்கன்னு பார்த்தா டாப் ஆர்டரில் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சஞ்சு சாம்சனுக்கு நிகராக உள்ளே இறக்குனாங்க. சஞ்சு சாம்சனுக்கு போன மேட்ச்லேயே இன்ஜுரி அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். அவர் இடத்த கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட பிசிறு தட்டாமல் அவருடைய வேலையை செஞ்சு முடிச்சுட்டு தாங்க அங்கே போனார். வாட்டர் நாக்குங்க, செம்ம மேட்ச். ஆனால் ஃபஸ்ட்டு இந்த வைபவை பற்றி பார்த்துடலாம். எங்க ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து சீரியஸாகவே சொல்கிறேன், நீங்கள் வேறு லெவலுங்க. எத்தனை யங்ஸ்டர்ஸ் இந்தியாவுக்கு நீங்கள் கொண்டு வரீங்க, கொடுக்குறீங்க. ஹேட்ஸ் ஆஃப் டு யூங்க. எத்தனையோ பெரிய பெரிய டீம்ஸ்லாம் நாங்கள் ஸ்டார் பிளேயர்ஸ் வச்சு தான் ஆடுவோம். Star player star player star பிளேயர்ன்ட்டு போயிட்டு இருக்கும்போது யங்ஸ்டர்ஸையும் நாங்கள் கொண்டு வந்து கலக்கு கலக்குன்னு கலக்குவோன்னு சூப்பராக சொல்லி அடிச்சிருக்கிறீங்க, சொல்லி காட்டியிருக்கிறீங்க. பதினாலு வயசு பையனா உள்ளே இறக்கிறதுக்கே ஒரு தில்லு வேணும் தெரியுமா? அந்த தில்லு ராஜஸ்தான் ராயல்ஸ்கிட்ட நிறையாவே இருக்குங்க. எத்தனை பிளேயர்ஸுங்க! ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரியான் பராக், ரெண்டாயிரத்தி இருபதில் ஜெய்ஸ்வால், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வைபவ். சீரியஸாக சொல்கிறாங்க, நீங்கள் வேறு லெவல். அதாவது ஐபிஎல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது ஐபிஎலுக்கே பதினெட்டு வயசு ஆகிட்டு, ஆனால் பையனுக்கு இன்னும் பதினாலு வயசு தான் ஆகுது. ஐபிஎல் ஆரம்பித்து நாலு வருஷம் கழித்து பிறந்த பையன் இப்போ அதே ஐபிஎல்லில் விளாண்டுருக்கான். எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. பையன் உள்ளே வந்தார், சஞ்சு சாம்சன் பதிலாக ஓப்பனராக இறங்கினார். ஜெய்ஸ்வால் வந்து ஸ்ட்ரைக் கொடுத்தாரு. என்ன பண்ணாருன்னு தெரிலங்க. ஃபஸ்ட்டு பாலு என்னுடைய கரியரை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன், சிக்ஸோட தான் ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோடய உள்ளே வந்திருப்பார் போலங்க. வந்தார், பேட்டை சுத்தினார், சிக்ஸு போச்சுங்க. நல்ல பாலை கனெக்ட் பண்ணி எங்கே அடிக்கணுமோ அங்கே அடித்தார், சிக்ஸு போச்சு. அங்கே கமெண்ட்ரிலலாம் கதறிட்டு இருக்காங்க, ஐயோ அப்பா ஆத்தா அம்மாடின்ட்டு கதற விட்டாங்க சின்ன பையன். அந்த பையன் அங்கே சிக்ஸ் அடிச்சிட்டாரு. இங்கே நம்ம வீட்டில் எல்லாம் எனக்கு வந்து பதினேழு வயசு ஆகுதுங்க. எங்கள் வீட்டில் அப்படியே அங்கே பார்க்குறாங்க, அப்படியே ஐயோ நம்மளை பார்க்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க. இந்த பையனால் இன்னும் எத்தனை பேர் வீட்டில் எல்லாருக்கும் திட்டு விழுந்திருக்குமோ தெரியல. ஆனால் பையன் வேறு லெவலுங்க. அவர் வயசில் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு நம்மளுக்கே நல்லா தெரியும். டிவி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு கோலிக்கா விளாண்டுட்டு பம்பரம் விளாண்டுருப்போம். ஆனால் இந்த ஒரு பையன் ரியலி கிரேட்டுங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் இவரை ஆக்ஷனில் ஒன் பாயிண்ட் டென் க்ரோஸுக்கு எடுக்கும் பொழுது இவருடைய வயசு பதிமூணு தான். இப்போ பதினாலு வயசு ஆகி ஒரு இருபத்தி மூன்று நாட்கள் ஆகிறது. ஒரு ஒரு மாதம் முன்னாடி அவருக்கு பேட்டே வந்துச்சு, பதினாலு வயசு ஆயிருக்கு. என்ன மேட்சுங்க! இந்த ஒரு மேட்ச்சில் ஓப்பனர்ஸ் ரெண்டு பேருமே நல்ல ஒரு ரன்னு கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஸ்ட்ரைக் ரேட் வந்து டென்னுக்கு மேலே தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. எப்போ அந்த பையன் அவுட் ஆகிட்டு போனாரோ அப்போ ரியான் பராக் வந்தார், ராணா வந்தார். அது அவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணலை. ஜெய்ஸ்வால் மட்டும் நின்னார். பட் இருந்தாலும் அதிர்ஷ்டவசமாக டீம் தோத்துட்டாங்க. லாஸ்ட் ஓவரில் ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு ஒன்பது ரன்கள் தேவைப்பட்ட பட்சத்தில் ஆவேஷ்கான் வந்து பந்தை போட்டார். ஆறு ரன்கள் மட்டுமே கொடுத்தாரு, டீமை ஜெயிக்க வச்சார். பதினாலு வயசு பையனான வைபவ் சூரியவன்ஷியை லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் ஓனரே கூப்பிட்டு பாராட்டுறாருங்க. இதே இது லக்னோ தோத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வேறு டிபார்ட்மெண்ட்டில் இருந்திருப்பார். அங்கே ரிஷப் பண்ட்டை போய் திட்டணும், அந்த வேலைக்கு போயிருப்பார். ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிற சந்தோஷத்தில் இங்கே வந்து இந்த பையனை பாராட்டிகிட்டு இருக்காருங்க. ஆனால் நல்ல விஷயங்க இதெல்லாம். ஒரு யங்ஸ்டரை இப்படி ஒரு டீமோடைய ஓனர் பாராட்டுறது அப்படிங்கிறது அந்த பையனுக்கு ஒரு நல்ல ஊக்கத்தை கொடுக்குங்க. என்ன ஆடிங்க! ஆனால் கிட்டத்தட்ட இந்த பையன் ஒரு அஞ்சு ஓவரில் ஆண்டார். ஆறாவது ஓவரில் பேட்டை வைக்கும் பொழுது கமெண்டேட்டர்ஸ், இந்த கமெண்ட்ரியில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த விக்கெட் அலாட்டை கொடுக்காம பாரு, விக்கெட் அலாட்டை கொடுத்துட்டேன் பாரு, பந்து சிக்ஸுக்கு தான் போகுது, அவர் அடிச்சிட்டாரு, பந்து நல்லா தான் போகுது, நல்ல ஒரு ரேஞ்ச் இருக்குது, ஆனால் ஐயோ அடிச்சிட்டாருங்க, காத்துலங்க, யாருங்க பிடிக்க போகிறா, கீழே வந்துட்டாங்களாங்க, மேலே வந்துட்டாங்களாங்க, ஃபீல்டர் வந்துட்டாருங்களாங்க இப்படிங்கிறது. அதே இது பந்து சிக்ஸு போயிட்டா ஐயோ என்ன அடிங்க, சூப்பராக அடிச்சாருங்க, டைம் பண்ணாருங்க அப்படிங்கிறது. இதே இது அவங்க சொன்ன மாதிரி விக்கெட் அலர்ட் கொடுத்த மாதிரியே கேட்ச் பிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நான் தான் சொன்னேனேங்க இந்த பையன் சின்ன பையன் அவுட் ஆகிட்டு வெளியே போறாருங்க அப்படின்னு இருப்பாங்க. அதே மாதிரி Digvesh L S G best bowler finder of the இயர்னா திக்வேஷ் கொடுக்கலாம். எல்எஸ்ஜி நல்ல ஒரு பவுலரை கண்டெடுத்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காமெடிட்டு சொல்லியிருந்தாங்க. ஜெய்ஸ்வால் ஸ்ட்ரைக்கில் இருக்கும்போது ஐயோ திணறாருங்க அப்படின்றாங்க. இப்போ மட்டும் பதினாலு வயசு பையன் வைபவ் சூரிய வஞ்சி ஸ்ட்ரைக்கில் வந்தாருன்னா சத்தியமாக விக்கெட்டு தாங்க, அவரால் இதை ட்ரை பண்ண முடியாதுங்க, விளாட முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ரியில் சொன்னாங்க. திக்வேஷ் பந்தை நம்ம வைபவ் ஃபோருக்கு தட்டினோடனே என்ன தெரியுமா சொன்னாங்க? ஐயோ அடிச்சிட்டாருங்க, யாருன்னெலாம் பார்க்க மாட்டாருங்க, சின்ன பையன், யாரா அந்த பையங்க, நான் தான் அந்த பையன் சொல்லிட்டு வேற லெவலில் விளாண்டுருக்காருங்க வைபவ் சூரிய வன்ஷி. இந்த ஒரு சின்ன வயசில் நம்மளாம் என்ன பண்ணிட்டு இருந்தோம் நானி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏங்க கமெண்டேட்டர்ஸ், சரி ரைட், சிஎஸ்கே பற்றி தான் நீங்கள் பேசிக்கிட்டே இருப்பீங்க. அது சிஎஸ்கே மேட்ச்சில் எல்லா ஒரு ஊருடைய கமெண்ட்ரியும் அவங்களுக்கு அவங்களுக்கு சொம்பு தூக்குறது வழக்கம், அதனால் நாங்களும் தூக்குறோம் அப்படின்னு நீங்களே சொல்லியிருக்கிறீங்க. சீக்கா அவர்கள் சொல்லியிருக்காரு ஒரு இன்டர்வியூவில். அப்படிங்கும்போது இப்போ ஆர்சிபிக்கும் பஞ்சாபுக்கும் மேட்ச் நடக்குன்னா எதுக்கு ஆர்சிபி விட்டு வறுத்து எடுக்கணும்? ரெண்டு டீமுக்கும் பாதகமும் இல்லாமல் சாதகமும் இல்லாமல் கமெண்ட்ரி பண்ண முடியுமே.
அதே மாதிரி ஒரு பதினாலு வயசு சின்ன பையன் விளாட வரான்னா ஐயோயோ காற்றுல போச்சுங்க, ஐயையோ, ஏங்க அந்த ஐயையோ ஐயோ ஐயையோன்ட்டு இந்த கமெண்ட்ரி மட்டும் இல்லாட்டி கொஞ்சம் நல்லா போகுங்க. அதுலேயும் இந்த சீக்கா சார்லாம் வந்தாருன்னா தமிழ் கமெண்ட்ரியே எங்கள் அப்பா மாற்றிடுவார், எனக்கு நல்லா தெரியும். இங்கிலீஷ் கமெண்ட்ரி ஓடும் எங்கள் வீட்டில். ஏன்னா பில்டப் கொடுக்கலாங்க, தப்பே இல்லைங்க. ஏன்னா அதுதான் ஒரு பேச்சாளருடைய வேலை. ஆனால் ஓவர் பில்டப் கொடுக்கறது அப்படிங்கிறது அந்த ஹைப்பே குறைச்சி விட்டுருதுங்க, அந்த எரிச்சல் உண்டாக்குதுங்க எல்லாருக்குமே. அதாவது ஒரு கிரிக்கெட் ஃபேனாக ஐபிஎல் ஃபேனாக பார்க்குற அவங்களுக்கு ஒரு எரிச்சல் உண்டாக்குங்க. இப்போ சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு அது நல்லாயிருக்கும், அந்தந்த டீமை புகழும்போது அந்தந்த ஃபேன்ஸுக்கு நல்லாயிருக்கும். பட் ஓவராலாக ஒருத்தன் வந்து பார்த்துட்டு இருப்பான், நான் வந்து எந்த டீமும் கிடையாது, நான் வந்து கிரிக்கெட் ஃபேன் ஐபிஎல் ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் பார்த்துட்டு இருப்பான். அவனுக்கு அது கண்டிப்பான முறையில் எரிச்சலை உண்டாக்குற விதமாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லிக்கிறேன். தமிழ் கமெண்ட்ரி பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. ஏன்னா எனக்கு மட்டும் தான் அப்படி தோணுதா, உங்களுக்கும் அப்படி தோணுதா நான் தெரிஞ்சுக்கணும். ஆனால் ஒரு யங்ஸ்டர், ஒரு நல்லதோர் தொடக்கம், நல்லதோர் குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்லதோர் தொடக்கத்தில் ஆரம்பிச்சிருக்கார் வைபவ் சூரியவன்ஷி. நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸுக்கும் தான் இந்த நேரத்தில் டேங்க் பண்ணணும். ஏன்னா இப்படி ஒரு பிளேயரை நம்மளுக்கு கண்டெடுத்து கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இவருடைய கரியரில் இவர் இன்னும் நிறைய பார்ப்பார் அப்படின்ட்டு மக்கள் எல்லாரும் ஆசைப்பட்றாங்க. மக்களுடைய விருப்பமும் அதாக தான் இருக்குது. இவர் இன்னும் நிறைய மேட்ச் விளையாடணும். என்னங்க முப்பத்தி நாலு ரனில் ரிஷப் பண்ட்டு ஸ்டம்பிங் பண்ணி அவுட் கொடுத்து இவர் வெளியே அனுப்புனப்போ லைட்டாக கண் கலங்கிட்டாருங்க. ஏன்னா ஃபிஃப்டி போட்டுடலான்னு பார்த்தாங்க, ஃபிஃப்டி போட்டிருக்கலாங்க, ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை, லக் இல்லை, அவ்வளோதான். ஆனால் பர்ஃபார்மன்ஸ்லாம் வேறு லெவலுங்க. மனசு மக்களுடைய மனசை தொட்டுட்டாருங்க. இன்னும் வைபவ் சூரியவன்ஷி அப்படிங்கிற ஒரு பிளேயரை தூக்க முடியாது. இன்னும் அவருடைய கிரிக்கெட் பயணம் அப்படிங்கிறது போய்கிட்டே தாங்க இருக்கும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு ஜெய்ஸ்வால் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அஸ்வின் அவர்களை கட்டி பிடிச்சிட்டு நான் சின்ன பையன் என்ன சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு ஆரம்பித்தார். இப்போ இந்திய கிரிக்கெட் டீமில் ஒரு பிளேயராக இருக்கார், ஒரு தவிர்க்க முடியாத பிளேயராக இருக்கார் ஜெய்ஸ்வால். அதே மாதிரி வைபவ் சூரியவன்ஷியும் வருவார் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஆசையாகவும் இருக்குது. சஞ்சு சாம்சன் என்னுடைய பிள்ளை என்னை ஜெயிக்கிறதே அந்த ஃபீல் அங்கே உட்காந்துருந்தார் பார்த்துங்க, வேறு லெவலுங்க. சிக்ஸ் அடித்தது இவருக்கு சந்தோஷமாக இருக்குமான்னு கேட்டால் தெரியாது. ஆனால் ராஜஸ்தான் ராயல்ஸ் மொத்த டீமுங்க வேறு லெவலில் செலிப்ரேட் பண்ணாங்க, ஒவ்வொரு சிக்ஸையும் ஒவ்வொரு ஃபோரையும். அதுலேயும் நம்ம சேட்டன் இல்லாத குறைய தம்பி தீர்த்து வச்சுட்டு போயிட்டாரு அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்க எங்க சேட்டனெல்லாம் நீங்கள் குறை சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இப்போ வேணால் அவர் ஃபார்மில் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் சேட்டன் வந்தால் என்ன நடக்கும்ட்டு எல்லாருக்கும் தெரியும். சேட்டன் வந்தால் சேட்டை செஞ்சுட்டு போயிடுவாருன்ட்டு பல டீமோடைய ஓனர்ஸுக்கும் தெரியும். என்ன தற்சமயம் அவருக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. ஆனால் வருவாருங்க, கண்டிப்பாக சேட்டன் வருவார், சேட்டை செய்வார். சஞ்சு சாம்சனை நம்ம ஒரு வேறு லெவலில் பார்ப்போம் அப்படின்ட்டு அதையும் ஒரு ஆசையாக சொல்லிவிட்டு நான் வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த ஒரு வீடியோ அவ்வளோதான். இந்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் தான் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. தமிழ் கமெண்ட்ரி பற்றி தயவு செஞ்சு சொல்லிட்டு போங்க. ஏன்னா எனக்கு மட்டும் தான் அப்படி தோணுதா இல்லாட்டி உங்களுக்கும் அப்படி தோணுதாங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய பயணம் தொடர்ந்துக்கிட்டே தாங்க இருக்கும். நம்மளுடைய பயணத்தில் நீங்களும் ஒரு பயணம் ஆகிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.